உத்தம சஹாபா பெண்களில் ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை எடுத்துக்கொள்வோம். ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு மகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகள் ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னோடு இருக்கும்போது தன்னுடைய மகளை மிகவும் அழகாக பக்குவமாக வளர்த்தார்கள். திருமண வயதை எட்டியதும் ஒரு பொருத்தமான ஒரு கணவனுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அது அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தன்னுடைய அருமை மகள் ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து வைக்கின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தண்ட வாழ்க்கையில வாப்பாவிடம் இருந்து படித்த பாடம், தண்ட வாழ்க்கையில சிறு பிராயத்திலிருந்து எடுத்துக்கொண்ட அந்த பக்குவத்தை இறுதி வரையும் பாதுகாத்தார். ஹதரத் அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மனைவியாக ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆக்கப்படுகிறார்கள். ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கடுமையான நோயினால் பிடிக்கப்பட்டார்கள். மரிதத் மர்தன் ஷதீதன், கடுமையான நோய், மரணப்படுக்கையில் இருந்தார்கள். ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நண்பி இருந்தார்கள். அது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் படுத்த படுக்கையில் இருக்கிறார்கள் என்ற செய்தி தன்னுடைய நண்பிக்கு கேள்விப்பட்டதும் சந்திப்பதற்காக வேண்டி வந்தார்கள். அப்போது அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கின்றது. சென்ற நண்பி ஹதரத் அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், ஃபாத்திமா, மௌத்தை நினைச்சு பயப்படுறீங்களா? அலாமா தபிகீன், நீங்க எதை இப்ப நினைச்சு அழுகுறீங்க, எதை நினைச்சு கவலைப்படுறீங்க? மௌத்துக்கு பின்னால உள்ள அந்த வாழ்க்கையை நினைச்சு பயப்படுறீங்களா? நீங்க அல்லாஹ்வுக்குமே விருப்பமான ரசூலுடைய மகள் அல்லவா? உலகத்திலே உங்களுடைய சுவர்க்கத்தை நீங்க தயார் செஞ்சிட்டீங்க, நீங்க இன்னும் ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்டார். அப்போது அது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, நான் பயப்படுறது என்னுடைய மௌத்துக்கோ என்னுடைய மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கோ அல்ல, நான் பயப்படுறது எனக்கு கவலையாக இருக்குது. நான் மௌத்தானா என்ற ஜனாசாவை குளிப்பாட்டுவாங்க, கஃன் செய்வாங்க, தொழுகைக்காக வேண்டி எடுத்து செல்வாங்க, அடக்கம் செய்யப்படும். இந்த அடக்கத்துக்காக வேண்டி கொண்டு செல்லப்படக்கூடிய நேரத்திலே யாராவது ஒரு அந்நியான் என்னை கண்டுவிடுவானோ என்று எனக்கு கவலையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தான் உலக வாழ்க்கையில் மறைந்து மறைந்து மிகவும் வெட்க சுபாவத்தோடு வாழ்ந்தேன். ஆனால் என்னுடைய மௌத்தின் போது யாராவது நான் எனக்கு சுய உணர்வு இல்லாமல் இருக்கும் போது யாராவது ஒருவன் என்னுடைய உடம்பை பார்த்து விடுவேனோ என்று அதை பாத்திமா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் பயப்பட்டார்கள். அப்போது நண்பி சொன்னால், அது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, பாத்திமா நீங்க கவலைப்பட வேண்டாம், வலா தஹ்சனி, நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் ஹபஷாவுக்கு போன நேரம் ஒரு விடயத்தை பார்த்தேன். அங்க உள்ள ஜனாசாக்களை சுமந்து கொண்டு போகின்ற ஒரு காட்சியை பார்த்தேன். ஒரு கூடாரம் போன்ற ஒரு பெட்டி மாதிரி ஒன்றை தயாரித்து அதுல கொண்டு போனாங்க. அதே மாதிரி நானும் உங்களுடைய ஜனாசாவுக்குரிய ஒரு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே அது பாத்திமா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் அது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு தஆலானுடைய கையை பிடித்து, என்னுடைய நண்பியே, உனக்கிடத்தில் நான் மிகப்பெரிய உதவியாக கேட்கிறேன். நான் மௌத்தானால் எனக்காக வேண்டி இது போன்ற ஒன்றை செய்து என்னுடைய ஜனாசாவை யாருடைய கண்ணுக்கும் அந்நிய ஆண்களுடைய கண்ணுக்கு படாமல் கொண்டு போய் சேர்க்க முடியுமா? அதுக்குரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டார்கள். அப்போது நண்பி ஹதரத் அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அப்போதுதான் ஹதரத் பாத்திமா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சிரித்தார்கள். அது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரஅய்துஹா முப்தசிமத்தன் பாத வஃபாத்தி அபீஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தானதுக்கு பின்னால் சிரித்த முதலாவது சிரிப்பு அதுதான் என்று சொல்கிறார்கள். பாப்பாவின் கவலையில் தோய்ந்து போயிருந்த ஹதரத் பாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை சிரிக்க வைத்தது தன்னுடைய ஜனாசாவை மிகவும் அழகான முறையில் பக்குவமாக அந்நிய ஆண்களுடைய கண்ணுக்கு பட்டு விடாமல் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று பொறுப்படுறதுக்கு பின்னால் தான் சிரித்தார்கள். நாங்கள் எல்லாரும் எவ்வளோ படிப்பினை எடுக்கணும். எங்களோட நிலைமைகள் இன்றைக்கு எவ்வாறு மாறிக்கொண்டு போகிறது. தன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு அந்நிய ஆண்களை விட்டு வெட்க சுபாவத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள். இதுதான் சஹாபாக்களோட பண்பு. இது போன்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அவ்வளு மன் ஹுமில, யாருடைய ஜனாசா முதலாவது மதீனமா நகரில் அந்த சந்தூக் போன்ற ஒன்றில் மறைக்கப்பட்ட ஒன்றில் கொண்டு செல்லப்பட்டது என்றால் அது ஹதரத் பாத்திமா ரதியல்லாஹு தன்னுடைய ஜனாசா என்று சொல்கிறார்கள். உலகத்தில் வரலாறை படைத்து விட்டு சென்றார்கள். இதுதான் சாதனை. உலகத்தில சாதனையை படைத்து விட்டு சென்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோய் கூடிக்கொண்டே போகின்றது, நோய் கூடிக்கொண்டே போகின்றது. இப்போது தன்னுடைய கணவர் அது அலி ரதியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு மூன்று விடயங்களை பேசினார்கள். முதலாவது விடயம், நான் உலகத்தில் உங்களுக்கு மனைவியாக வாழ்ந்தேன், அல்லாஹ் உங்களை எனக்கு மிகச்சிறந்த கணவனாக ஆக்கி தந்தார். ஆனால் ஏதோ ஒரு அடிப்படையில் நான் உங்களுடைய ஹக்கில் குறை செய்திருப்பேன்.
ஏதோ ஒரு அடிப்படையில் நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை செய்திருப்பேன். எனவே நான் கடைசி நேரத்தில் இருக்கிறேன், என்னை மன்னிச்சு என்ன நீங்க சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கணும். என்னுடைய கணவன் என்னை மன்னிக்காவிட்டால் எனக்கு சுவர்க்கத்தில் எந்த இன்பமும் கிடையாது, எனக்கு சுவர்க்கம் கிடைக்காது, என்னுடைய மறுமை வாழ்க்கையே பாழாகி. கெஞ்சினார்கள், கதினார்கள், கண்ணீர் மல்க அழுது அழுது தன்னுடைய கணவன்ட்டே அவர்கள் பாவம் மன்னிப்பு, அவரிடத்தில் பிழை பொறுப்பு தேடினார்கள். இரண்டாவது விடயம் சொன்னார்கள், நான் மௌத்தானதுக்கு பின்னால் என்னுடைய இந்த ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவர்களை நீங்கள் எப்படி அவர்களை கையாள வேண்டும் என்று ஒரு தாய் தன்னுடைய கணவனிடத்திலே வசியத்தை செய்தார். மூன்றாவது விடயம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் மௌத்தான் என்றால், நான் மௌத்தாகிவிட்டால் நீங்கள் என்னுடைய ஜனாசாவை எவ்வளவு நேர காலத்தோடு அடக்க முடியுமோ, எவ்வளவு வேகமாக அடக்க முடியுமோ தாமதப்படுத்தாமல் நேர காலத்தோடு அடக்கிவிடுங்கள். ஆனால் என்னுடைய ஜனாசா இரவு நேரத்தில் தான் அடக்கப்பட வேண்டும். என்னுடைய ஜனாசா இரவு நேரத்தில் தான் அடக்க வேண்டும். கணவர் ஆச்சரியமாக கேட்டார், பாத்திமா ஏன் இரவு நேரத்தில் அடக்க சொல்றீங்க, அவருடைய ரகசியம் என்ன? சொன்னாங்க, உலக வாழ்க்கையில நான் மறைஞ்சு மறைஞ்சிருந்தேன், அந்நிய ஆண்களுடைய கண்களுக்கு படாமல் தவிர்ந்திருந்தேன். என்னுடைய ஜனாசாவை பகல் நேரத்துல கொண்டு போனா யாராவது ஒரு அந்நிய ஆண் கண்டுடுவான், எனவே அது எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்க. இரவு நேரத்தில் என்னுடைய ஜனாசா கொண்டு செல்லப்பட்டால் யாருடைய கண்ணுக்கும் தெரியாது, இரவோடு இரவாக அந்த இருளிலே என்னுடைய உடம்பு மறைந்தே அந்த கபர் வரைக்கும் சென்றடைந்து விடும் என்று சொன்னார்கள். இதுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில பக்குவத்தை எடுத்துக்கொண்டார்கள், வெட்க சுபாவத்தோடு வாழ்ந்தார்கள். இதுதான் நானும் நீங்களும் இந்த உலகத்தில் எடுக்க வேண்டிய பாடம். நவீனம் என்ற பேரிலே, சொகுசு என்ற பேரிலே, சுதந்திரம் என்ற பேரிலே மார்க்கத்துக்கு அப்பால் நாங்கள் நடக்க முடியாது. வாழ்க்கையில வெக்க சுபாவத்தோடு வாழ வேண்டும். வாழ்க்கையில யாரிடத்துல வெட்கம் இருக்குமோ அவர்கள் உலகத்திலையும் கண்ணியமாக பெறுவார்கள், மறுமையிலும் அவர்கள் தான் கண்ணியப்படுத்த தகுதியானவர்கள். உலகத்தில் யாருடைய வாழ்க்கையில வெட்க சுபாவம் கெட்டு போய்விட்டதோ, வெட்க சுபாவம் எடுக்கப்பட்டு விட்டதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பி அப்தின் ஹலாக்கன், ஒரு மனிதனை அல்லாஹ் அழிக்கிறதுக்கு நாசப்படுத்துறதுக்கு விரும்பினான் என்றால் முதலாவது அவனோடு இருக்கக்கூடிய அந்த வெட்க சுபாவத்தை கழட்டி விடுவான். யாரிடத்திலிருந்து வெட்க சுபாவம் கழட்டப்படுமோ அவர் இந்த உலகத்தில அழிவுக்கும் நாசத்துக்கும் காரணமாக மாறிவிடுவார். உலக வாழ்க்கையை பாழாகினவனாக அவன் மாறிவிடுவான்.